இன்றைக்கி ஒரு குட்டி புக்கை பற்றின வீடியோ பார்ப்போம். இது கபர் கே.ஆர். மீராவோடது. இந்த புக்கு ரொம்ப சின்ன புக் தான், ஆனால் நல்ல புக் அப்படின்னு சொல்லலாம். எதனாலனா நீங்கள் படித்து பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. ஸோ இவங்க தான் கே.ஆர். மீரா. இவங்க தான் கே.ஆர். மீரா, கேரளாவில் இருக்கிறவங்க. இவங்க நிறைய புக்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று கபர். இந்த புக்கை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணவர் வந்து செந்தில்குமார். ஓகே, இந்த புக்கு எதிர்வெளியீடோட பப்ளிகேஷன் 150 ருபீஸ் இந்த புக்கோட ரேட். பேஜஸ் வந்து 112 பேஜஸ் இருக்குது. இந்த 112ன்னு நான் எப்படி பார்க்காம கரெக்டாக தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இதை நான் ஒரே ஒரு நாளில் முடிச்ச புக். படிக்கலாம், ஒரே நாளில் உட்காந்தோம் அப்படின்னாலே படிக்கக்கூடிய ஒரு புக் தான். ஸோ இந்த புக்கில் என்ன கதை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். Welcome to our channel stick with book. Okay, இந்த புக்கில் என்ன கதை இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு அட்வொகேட் இருக்காங்க. அவங்க வந்து ஜட்ஜே ஆயிடுறாங்க. ஓகேவா, ஒரு ஜட்ஜ் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். ஓகே, ஹஸ்பண்ட் இல்லை, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிரிஞ்சிடுறாங்க. ஸோ அந்த பையனை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த கதை. ஓகேவா, அதுக்கப்புறம் இல்லை, கதை ஸ்டார்ட் ஆகிறது இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த புக்கை ஏன் படிக்கணும் அப்படின்றதுக்கு முதல் ரீசன் சொல்கிறேன். இந்த புக்கில் ஜட்ஜோட பையனுக்கு ADHD இருக்கும். ஸோ அவன் எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவான் அப்படின்னு ஒரு நாலு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாவது மினிமம் வந்திருக்கும் இந்த புக்கில். ஸோ அந்த நாலுமே ரொம்ப அக்செப்டபுளாக இருந்தது. ஸோ அவங்க சைக்காலஜிஸ்ட்டை போகிறதா இருக்கட்டும், தெரப்பி செஷன்ஸ் போகிறதா இருக்கட்டும், அந்த பையனுக்காக மெனக்கடல் எவ்வளோ போடுறாங்கங்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அவனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் இவங்க பேக்வேர்டில் ஃப்ரண்ட்வேர்டில் ஏதோ ஒன்றில் 1 2 3ன்னு கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது எல்லாமே அந்த கவுன்சிலர்ஸ் தான் சொல்லி தந்தாங்க, சைக்காலஜிஸ்ட் தான் சொல்லி தந்தாங்க, தெரபிஸ்ட் தான் சொல்லி தந்தாங்க. அந்த பையனுக்கும் இன்னும் என்னென்னலாம் சொல்லி தந்திருக்காங்க, அவன் ஹேபிட்டை எப்படிலாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு இது ஃபுல்லாமே இல்லைனாலும் ஒரு ஓவர் வியூவாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ADHD இருக்கக்கூடிய ஒரு பையனோ பொண்ணோ எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேவா, செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த ஜட்ஜ். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக, போல்டாக, ஒரு ஈஸியாக எல்லாத்தையும் எப்படி இவங்க இவ்வளோ ஈஸியாக ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை ஜட்ஜாக இருக்கனால அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையோ, எந்த ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இல்லை, எல்லோரும் யாரும் வந்து எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்ற விஷயமா என்னன்னு தெரில. அது எனக்கு அந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது. மூணாவது விஷயம், மேஜிக் ரியலிசம் பற்றி பேசியிருக்காங்க. மேஜிக் ரியலிசம் எனக்கு அந்த வேர்டு தெரில. எப்படின்னா ரியல் லைஃப்பில் ஒரு கற்பனை, இதில் வந்து ஒரு மேஜிக்காரர் வருவார், அந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ஒரு கேரக்டர் வராரு. அந்த கேரக்டரும் இப்போ படித்தா அது வந்து ஜாலியாக இல்லை, லைட்டாக ஒரு உள்ள ஒரு பயத்தோடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நரேஷன் அதுவும் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஓகே, எனக்கு வாவ் அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இதை ஒன்று படிச்சு பாருங்களேன். மேஜிக் ரியலிசமில் இருக்குது, தமிழ்லையும் இந்த கபர் புக் இருக்குது, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, அதுவும் மலையாளத்துலேருந்து அப்படின்ற காரணத்துக்காக நம்ம இதை படிச்சு பார்க்கலாம் தாராளமாக. இதில் வந்து சரியான கெத்து சீனு அப்படின்னா எனக்கு ஒரு சீன் தான் செம்ம சீனு. என்னென்னா, இவங்க ஹஸ்பண்ட்க்கு மேரேஜ் ஆகும். அந்த மேரேஜ்க்கு இவங்க போக வேண்டிய சூழல், ஆனால் லீவ் எடுக்க முடியாத ஒரு சூழல், இல்லை லீவ் ஏதோ ஒரு சூழல், ஓகேவா? அந்த சூழல்லையும் இவங்க கஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்துக்கு போயிடுறாங்க. எதனால அப்படின்னா, போகலைன்னா, எங்கே கல்யாணத்துக்கு போகலைன்னா அவள் சோகமாக இருக்கா பார்த்தியா, அவள் புருஷன் இவனை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டா, அப்போ அவளுக்கு இருக்காதா பின்ன, என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி தானே அப்படின்லாம் பேசுவாங்கள்ல, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி யாருமே பேசக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக ஜம்முன்னு கிளம்பி கல்யாணத்துக்கு போய் ஸ்டேஜ் ஏறி கங்க்ராஸ் பண்ணிட்டு வராங்க. நியூ ஒய்ஃப்க்கும் இவங்களுக்கும் நடுவில் உள்ள விஷயம் கூட அது நல்லாயிருக்கும். அப்போ நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா இது குட்டி புக்கில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள் கபர். கே.ஆர். மீராவோட இன்னும் நிறைய புக்ஸ் நான் ட்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லி கபருக்கு அப்புறம் டிசைட் பண்ணியிருக்கேன். Okay, anyway, thanks for வாட்சிங். Don't forget to subscribe. இந்த புக்கை கண்டிப்பாக படித்து பாருங்கள், நல்லா இருக்குல்ல ஃப்ரண்ட் கவர். இதெல்லாம் வந்து ரோஜா இதழ்கள், தெரியுதா? ஸோ படித்து பாருங்கள்.